X is to y equal to three is to four எனில் four x plus five y is to five x minus two y இது என்னன்னு கேட்டிருக்காங்க. இதோட இதோட ச விகிதம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம x by y equal to three by four அப்படின்னு எழுதிக்கலாமா? அப்போ எக்ஸ் என்ன மூணு, ஒய் என்ன நாலு. எக்ஸுக்கு மூணு ஒய்க்கு நாலு தூக்கி அப்படியே இதில் போட்டுருங்க. நாலு பெருக்கல் மூணு ப்ளஸ் அஞ்சு பெருக்கல் நாலு is to போட்டுக்கலாமா? அஞ்சு பெருக்கல் மூணு மைனஸ் ரெண்டு பெருக்கல் நாலு. இப்போ பெருக்கி இங்கே கூட்டி எழுதுங்க, பெருக்கி இங்கே கழிச்சு எழுதுங்க. நான் மூணா பன்னிரெண்டு ப்ளஸ் ஐநாலு இருபது is to ஐ மூணு பதினஞ்சு மைனஸ் இரு நாலு எட்டு. கழிச்சு எழுதுங்க. இருபது பன்னெண்டும் முப்பத்தி ரெண்டு is to பதினஞ்சுலேருந்து எட்டு போச்சுன்னா எத்தனை? ஏழு. அப்போ முப்பத்தி ரெண்டு is to ஏழு.